ககன் சாரதாவோட வேண்டுதலை நிறைவேற்றுறேன், பூமிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறேன்னு முடிவெடுத்து அம்மனோட சேரையை வாங்கி கட்டிக்கிட்டு அம்மன் மாதிரியே அலங்காரம் பண்ணிக்கிட்டு ரெண்டு கையிலையும் ரெண்டு விளக்கு, தலையிலையும் விளக்கு வச்சுக்கிட்டு அந்த கோயிலை 101 முறை சுற்றி வந்து அதுக்கப்புறம் சிவனுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய விளக்குல இந்த விளக்கை சேர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ககன் செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த வேண்டுதல் எப்படியாவது தடைப்படணும்னு சொல்லிட்டு அபூர்வா ரவுடிகளுக்கு ஃபோனை பண்ணி வர சொல்றாங்க. ககனுக்கு முன்னாடி சில பூக்களை தூவுறாங்க. பூ மேலேயே நடந்து வந்துட்டு இருக்காரு ககன். இந்த ரவுடிங்க வந்த உடனே இந்த அபூர்வா ஏதோ சொல்ல அந்த ரவுடிகளும் கிளாஸ் துண்டுகளை கீழே போட்டுடுறானுங்க. அப்படி ககன் நடந்து வரும்போது கிளாஸ் துண்டுகள் மேலே காலை வச்சு கிளாஸ் துண்டுன்னு தெரிஞ்சு போச்சு. எடுக்க முடியல அவரால், யார்கிட்டயும் பேசவும் முடியல. அப்படியே மெரிச்சு காலெல்லாம் பிளட்டு அதோடையே நடந்து வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்ற வந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் இந்த அபூர்வாவோட சித்தி, என்ன அபூர்வா நீ போட்ட பிளான் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு உசுப்பேத்த, இதுல இருந்து இவன் தப்பிச்சிருக்கலாம், ஆனா இப்ப நான் பண்ண போறதுல இருந்து இவனையும் நான் பரலோகத்துக்கு அனுப்ப போறேன் அப்படின்னு அபூர்வா இன்னொரு பிளான் பண்றா. அந்த பிளான் என்னன்னா, ஒரு காளமாடை வர வைக்கிறா. அதாவது இந்த ககன் ஃபுல் சேரீ அம்மனோட சேரீ ரெட் கலர் கட்டியிருக்காரு. ரெட் கலர் பிடிக்காத அந்த காளை மாட்டை வர வைக்கிறாங்க. காளை மாடு ரொம்ப ஸ்பீடாக வருது. அந்த நேரத்தில் ககனும் எல்லா சுத்து சுத்திட்டு சிவன் கிட்ட போய் நின்றுட்டாரு. அந்த நேரம் இந்த காளை மாடை வர்றதை அந்த ஐயரு பார்த்துட்டு தட்டில் இருக்கிற மஞ்சளை எடுத்துட்டு வந்து ககன் மேலே அப்படியே கொட்டிடுறாரு. காளை மாடு கிட்ட வந்து ககன் இப்படி சடான திரும்பின உடனே காளை மாட்டோட கண்ணுல
மஞ்சள் துணியாக இந்த துணி தெரியும் போது காளை மாடு ஸ்தம்பித்து அப்படியே நின்றுட்டு அப்படியே ஸ்பீடாக வந்த வழியே திரும்பி போயிடுது. ககன் விளக்கையெல்லாம் சிவனுக்கு முன்னாடி இருக்கிற பெரிய விளக்குல போட்டுட்டு அங்கே ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே கிடைக்கிற பிரசாதத்தை எடுத்துட்டு சாரதா, ககனு, பூர்ணி 3 பேருமே ஹாஸ்பிட்டல் வராங்க. டாக்டரும் அந்த நேரத்தில் ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு இப்போ உயிருக்கு எந்த ஆபத்து இல்லை அப்படின்னு சொன்ன உடனே போய் பார்க்கலாமான்னு கேட்டதுக்கு வேண்டாம், கொஞ்ச நேரம் பொறுத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு டாக்டர் அம்மா வந்துட்டு வேண்டாம், நீங்கள் 2 பேருமே போனீங்கன்னா அங்கே சண்டை போடுவீங்க, அந்த பொண்ணுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், இதுலேயே பொட்டுன்னு போயிடுவா அந்த பொண்ணு, அதனால் அந்த பொண்ணு யாரை செலக்ட் பண்ணுறாலோ அவங்க மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸை அனுப்பி போய் கேட்டுட்டு வாமான்னு சொல்லி உள்ளே அனுப்புகிறாங்க. நர்ஸு பூமி கிட்ட நீ யாரம்மா முதல்ல பார்க்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு பூமி கையை காட்டுற ககனை. 2 பேரும் ஒரே இடத்துல நிற்கிறதுனால இந்த பூமி காட்டுறது சரத்சந்திராவை தான் நினச்சி அந்த நர்ஸு சரத்சந்திராவை கூட்டிட்டு போகிறாங்க.
அப்போ கூட பூமி அவர் இல்லை இல்லைன்னு தலையாட்டுறா. யாரும் அதை கவனிக்கவே இல்லை.
பாவம் ககன் இந்த இடத்துல ரொம்ப ஏமாந்து போயிடுறாரு.
துக்கத்தை அடக்க முடியாம கண்ணுல தார தாரையா வடிகிற கண்ணீரை அப்படியே ககன் தொடச்சிக்கிறத பூர்ணிமா பாத்துடுறா. சரத்சந்திரா உள்ள போயிட்டு ஏமா இப்படி பண்ண, எதுக்காகமா இப்படி பண்ண, ஏமா அந்த ககனை காப்பாத்துன,
லவ் பண்ணுறவங்களுக்காக தன் உயிரை கூட கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நீ ககனை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொல்கிறா. ஷாக் அடித்த மாதிரி நிற்கிறாரு. உடனே பூமி சுதாரிச்சுக்கிட்டு, நான் உங்கள் மேலே உயிரையே வச்சிருக்கேன், உங்களை என் அப்பாவாக நினைக்கிறேன், நீங்கள் ஒரு கொலகாரன் ஆகிறத நான் பார்க்க விரும்பலை, அதுக்காக தான் நானே செத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல,
எனக்கு கொஞ்சம் விவரம் தெரியும் போதே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. கண்ணு முழிச்சு பார்க்காமையே என் குழந்தை இறந்துட்டா. ரெண்டு பாசமே நான் அனுபவிக்க முடியலை. ஆனால் நான் கொலைக்காரன் ஆகிறத என் அம்மாவாக இருந்து நீ தடுத்து நிறுத்திட்ட. என் குழந்தையா இன்னைக்கு நீ கிடச்சிருக்க. இனிமே உன்னை என் கண்ணுக்குள்ளே வச்சு நான் பார்த்துப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு கிருஷ்ண பிரசாத் எல்லாத்தையும். சரத்சந்திராவை டாக்டர் சந்திக்கணும்னு சொல்ல அங்கிருந்து போறாரு. கிருஷ்ண பிரசாத் வந்து, ஏமா உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, நீ லவ் பண்ணுறதை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா, நான் ஃபஸ்ட்டு சொன்னதுக்கே அவருக்கு ரொம்ப கோபம் வந்து கையெல்லாம் ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டாரு. இவளையா நாம் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருந்ததை நான் பார்த்தேன். அதுக்காக தான் நான் மாற்றி பேசினேன். ரெண்டு பேருமே எனக்கு வேணும். அதில் ஒருத்தர் கிடைச்சி ஒருத்தர் கிடைக்காம போனாலும் கூட நான் வாழறதுல எனக்கு அர்த்தமே இல்லை மாமான்றா. ககனோட காலுக்கு அவங்க அம்மா பத்து போட்டுட்டு இருக்கும்போதே பூர்ணா கேட்குறா, அண்ணா எப்படின்னா நீ இதை தாங்கிக்கிட்ட அப்படின்னு கேட்க, எல்லாமே பூமிக்காக தாம்மா, அவள் எப்படியாவது உயிரோடு வரணுன்றது மட்டும்தான் என் மனசில் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, உடனே சாரதாவை நம்ம மூணு பேரும் மனசில் இருந்தது ஒன்றே ஒன்று பூமி பூமி பூமி, எல்லாமே அவளுக்காக தான் நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்ல, அவள் இல்லைன்னா இன்னைக்கு உன் அண்ணன் உயிரோடு இருந்திருக்க மாட்டார், உன் அண்ணன் இல்லைன்னா நானும் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன் பூர்ணி.
பூமி மூலமாக தான் ககனுக்கு சாமி பக்தி வரணும்னு அந்த பிரம்மா எழுதி வச்சிருக்காரு போல இருக்கு. அதனால தான் பூமிக்காக வேண்டுதல் நிறைவேற்றின பிறகுதான் சாமி மேலேயே அவனுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. ககன், உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா அப்படின்னு சாரதா சொல்ல, மனசுக்குள்ளே ககன் நினச்சிக்கிறார், நீ இவ்வளோ சந்தோஷப்படுற மாதிரி இருந்தால் நான் சின்ன வயசுலேயே சாமி கும்பிட்டுருப்பேம்மா. ஆனால் ஏதோ ஒரு சில ஏமாற்றத்தினால நான் சாமியை வெறுத்தேன். ஆனால் இப்போ பூமி மூலிமா திரும்பவும் சாமியே வந்து நான் நேசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். Thank you Siva, thank you இறைவா அப்படின்றாரு ககன்.
அடுத்த நாள் ககன், சாரதா, பூர்ணி மூணு பேருமே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. சாரதாவும் பூர்ணி மட்டும் உள்ளே போகிறாங்க. ககன் நான் வரல, நீங்கள் உள்ளே போய் பேசுங்க அப்படின்றாரு. ஏன்னா பூமி சரத்சந்திராவை தான் முதல்ல பார்க்கணும்னு சொன்னா இல்லையா, அதை ஞாபகம் வந்து நீங்கள் போங்கன்னு சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் பார்த்த உடனே பூமிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏமா இப்படி பண்ண அப்படின்னு சாரதா கேட்க, அவர் இல்லைன்னா நீங்கள் என்ன ஆயிடுவீங்களோ, பூர்ணி என்ன ஆயிடுவோன்ற பயம்தான் ஆண்டி, அதனால தான் நான் இப்படி பண்ணேன், உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லி மழுப்புறா. பேசிட்டு இருக்கும் போதே தூங்கிடுறா. அதனால சாரதா பூர்ணி ரெண்டு பேரும் வெளியில வந்துடுறாங்க. அப்போ ககன் நான் உள்ளே போய் பூமியோட ட்ரெஸ் வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போறாரு. ககன் பூமியை ஏக்கமாக பார்க்குறாரு. பேச மாட்டாளா, கண் முழிச்சு பார்க்க மாட்டாளான்னு ஏக்கமாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு.